நடிகர் மோகன் பாபுவினுடைய மகன் விஷ்ணு மஞ்சு நடிப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் கண்ணப்பா. இந்த திரைப்படம் 27ஆம் தேதி பானிந்திய திரைப்படமாக வெளியாக இருக்கும் நிலையில் இந்த படத்தினுடைய முக்கிய கதாபாத்திரத்தில் நடிகை மதுபாலா ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அதில் பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாங்க. நெருக்கமான காட்சிகளில் நடிப்பது எனக்கு தர்ம சங்கடமாக இருந்துச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அழகன் திரைப்படத்தின் மூலமாக சினிமாவில் அறிமுகமானாங்க மதுபாலா. அதைத் தொடர்ந்து மணிரத்னம் இயக்கிய ரோஜா படத்தில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அந்த படத்தினுடைய வெற்றிக்கு பிறகு தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி அப்படின்னு பல மொழிகளில் நடித்தாங்க. திருமணத்திற்கு பின்னாடி சினிமாவில் தலை காட்டாமல் இருந்த மதுபாலா தலைவி திரைப்படத்தின் மூலமாக மீண்டும் என்ட்ரி கொடுத்தாங்க. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து சினிமாவில் நல்ல நல்ல ரோலில் மதுபாலா அவர்கள் நடிச்சு வராங்க. இந்த நிலையில தான் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, அவங்க முத்தக்காட்சிகள் நடிக்கும்போது ரொம்பவே தனக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நான் ஒரு பாரம்பரியமான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன், அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுவும் முதல் முத்த காட்சியில் நடிப்பதற்கு என்னிடம் அதிக நேரம் சமாதான பேச்சுவார்த்தை வந்து நடத்தினாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்களாம். இந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. எவ்வளோ பெரிய நடிகைகளாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு சில காட்சிகள் நடிக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மதுபாலா அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. உதர முத்த காட்சியில் நான் நடிக்க வேண்டியிருந்துச்சு, அது எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எடிட்டிங்கில் பார்த்தபோது படக்குழுவினர் அந்த காட்சிக்கு உதடு முத்தம் தேவையில்லைன்னு நீக்கிட்டாங்க. இந்த காலத்தில் இருக்கும் இளம் வயது நடிகைகள் மிகவும் புத்திசாலிகளாக இருக்கிறாங்க. நான் 22 வயதில் மிகவும் அப்பாவியாக இருந்தேன். அதனால தான் சில விஷயங்களில் நான் சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் போயிடுச்சுன்னு அவங்க வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மதுபாலா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. இது ஒரு பக்கம் இருக்குது. பிரபல நடிகையான சமந்தா அவர்கள் மனசே கல்லா போச்சு அப்படின்ற மாதிரியாக ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாங்க. அது என்னன்னா, நாகசைதன்யா சமந்தா நடித்த ஏ மாயோ சேசாவே அப்படின்ற படம் திரையரங்குகளில் ரீமேக் செய்யப்பட்டிருக்கான். இவங்க காதலித்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, பிறகு கருத்து வேறுபாடு அப்படின்னு சொல்லி பிரிஞ்சுட்டாங்க. இந்த நிலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சமந்தா அவர்கள் தமிழ், தெலுங்குன்னு இரண்டு மொழி படத்துலையுமே நடித்து வெற்றி பெற்று வந்துட்டுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் வாழ்க்கையில் திடீரென புயல் ஏற்பட்டு இரண்டு பேருமே விவாகரத்தை பெற்று பிரிஞ்சுட்டாங்க. இப்போது விவாகரத்துக்கு பின்னாடி தொடர்ந்து நடித்து வந்த சமந்தா உடல்நல பிரச்சனை காரணமாக எந்த படத்துலையும் கமிட் ஆகாமல் ஓய்வில் இருக்காங்க. தற்போது இவங்க வந்து ட்ராலாலா மூவிங் பிக்சர்ஸ் என்ற பெயரில் தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் சுபம் என்ற தலைப்பில் ஒரு படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. அந்த படம் வெளியாகி நல்ல விமர்சனத்தை பெற்றது. அதே நேரம் நாகசைதன்யா சோபிதா துலிபலாவை திருமணம் செஞ்சுக்கிட்டார். படத்தில் கவனம் செலுத்தி நடித்து வரக்கூடிய நாகசைதன்யாவின் நடிப்பில் அண்மையில் தண்டேல் திரைப்படம் வெளியாகி நல்ல விமர்சனத்தை பெற்றது. இந்த நிலையில் நாகசைதன்யா சமந்தா நடித்த ஏ மாயோ சீசாவே ஜூலை 18ஆம் தேதி திரையரங்கில் ரீ ரிலீஸ் ஆக இருக்குதாம். அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் வேலையை படக்குழு தொடங்கியிருக்கிறதுனால படத்தின் ப்ரொமோஷனில் நாகசைதன்யாவுடன் சமந்தாவும் கலந்து கொள்வ இருக்கிறதாக வதந்தி பரவுச்சு. இந்த வதந்தியால் கடுப்பான சமந்தா, இல்லை நான் யாரிடமும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படத்தினுடைய விளம்பரத்தில் கலந்துக்க போகிறது கிடையாது. அந்த படத்தை விளம்பரப்படுத்தவும் விருப்பம் இல்லை. இந்த பேச்சு எங்கிருந்து வருகிறது என்றே தெரியலை. தயவு செய்து தேவையில்லாத வதந்திகளை பரப்பாதீங்க அப்படின்னு வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க சமந்தா. கல்லே ரொம்ப மனசே கல்லா போச்சு அப்படின்ற மாதிரியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே உருக்கமாக சொல்லியிருக்காங்களாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.